Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
ஒருத்தர் வந்து உண்மையிலேயே ஒரு தவறு பண்றாரு அப்படின்னா எல்லாருமே அதை விமர்சனம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அவர் நார்மலாக நடந்து போனாலே ஒருத்தவங்க தாக்குறாங்க அப்படின்னா இதன் மூலமே புரிஞ்சுக்கலாம், இது வந்து சிவகார்த்திகேயனுடைய இணைய கூலிப்படையும் சிம்பு ரசிகர்களும். இல்லை, இது வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. பட் அவர் சொன்னதில் நான் பாயிண்ட் அவுட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இல்லை கமல்ஹாசன் அப்படின்னாலே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டியான என்ன மற்ற நடிகர்களால் செய்ய முடியாத கதைகளில் கதாபாத்திரங்களில் நடிக்கிற ஒரு நடிகர், இதுதான் கமலுடைய இமேஜ்.
ம்.
அதாவது அன்பறிவு படம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டன் கோரியோகிராஃபருங்கிறதுனாலே அது வந்து ஒரு பயங்கர ஆக்ஷன் படம் இல்லை.
ஆக்ஷன் படம்.
அதுக்கடுத்து இந்த எஸ்ஏ அருண்குமார் படத்தில் கமல் பண்ணுறாருங்கிறது ஒரு வதந்தி தான். என்ன காரணம்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி காக்கி சட்டையை போட்டுட்டு ஒரு ஜம்முன்னு வர்றாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக இது ஒரு மசாலா படம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து சினிமாவையே துறக்கிற அளவுக்கு முடிவெடுத்துட்டாரு. இல்லை அது தெரியல. வினோத் வந்து ஒரு ரீசனபிளான ஒரு டைரக்டர் தான். அதே நேரம் இந்த பாலையா பண்ண அதே மசாலாத்தனத்தை இங்கே கொண்டு வந்தால் நிச்சயமாக ட்ரால் பண்ணுவாங்க, அதில் மாற்றமே இல்லை.
ம்.
பட் நான் கூட கேள்விப்பட்டேன், அந்த ஓப்பனிங்கில் அந்த ஒரு வில்லனை இது பண்ணுறதுக்கு அவர் லாரியில் வந்து அடித்து தூக்குவாருங்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கான்.
ஆமா.
அதை வந்து இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, பைக்கில் வந்து ரொம்ப வெளிப்படையாக சொல்ல போனால் முதல்ல பராசக்தி தான் அறிவித்தாங்க.
சொன்னாங்க. ஆமா.
அதுக்கப்புறமா தான் இவங்க வந்து பொங்கலுக்கு வந்தது. ஏன்னா ஏற்கனவே இவங்க பிளான் பண்ணது அக்டோபர். இப்போ என்னன்னா பராசக்தியுடைய காரங்களுடைய நினப்பு என்னவா இருக்குன்னா, நம்ம தானே ஃபஸ்ட்டு அறிவித்தோம், இப்போ நாம ஏன் வந்து அதை வேற டேட்டை மாற்றணும், அதனால இந்த நிமிஷம் வரைக்கும்
ம். சரி, இப்போ குபேரா வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. தமிழ், தெலுங்கு ரெண்டுத்துலையுமே வந்து கலெக்ஷன் நல்லா போயிட்டு இருக்கு. அந்த மத்தியில் அவர் அந்த சக்ஸஸ் மீட்ல பேசும்போது ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஆச்சு. நாகார்ஜுனா பேசக்கூடும்போது இவர் போயிட்டு நீங்க இருங்க நான் பேசிடுறேன் அதான் சரின்னு போனார். பட் அதையுமே வந்து நெகட்டிவாக மாற்றி விட்டாங்க. அதாவது அவ்வளோ பெரிய ஸ்டார் அவரை தறிக்குட்டு நீ போய் முதல்ல பேசுறியா அப்படின்னு. ஆனால் அவர் பண்ணதோட அர்த்தம் வேற. என்ன பண்ணாலும் தனுஷ்க்கு இந்த நெகட்டிவ் வருது இல்ல?
இல்லை. அதுதான் இது வந்து தனுஷ் மீதான இந்த சமூக ஊடகங்களில் நடத்தப்படுகிற தாக்குதல் அப்படிங்கிறது அது வந்து ஒரு இயல்பானது அல்ல. நான் அதுதான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
என்னென்னா ஒருத்தர் வந்து உண்மையிலேயே ஒரு தவறு பண்ணுறாரு அப்படின்னா எல்லாருமே அதை விமர்சனம் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அவர் நார்மலாக நடந்து போனாலே ஒருத்தவங்க தாக்குறாங்க அப்படின்னா இதன் மூலமே புரிஞ்சுக்கலாம், ஒரு குரூப் வந்து இவரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நான் தொடர்ந்து சொல்கிறது தான்.
ம்.
இது வந்து சிவகார்த்திகேயனுடைய இணைய கூலிப்படையும் சிம்பு ரசிகர்களும் சமீப காலமாக நயன்தாராவுடைய குரூப்பும் அவரை தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இல்லைன்னா ஒரு மூத்த நடிகர் நாகார்ஜுனா அவரும் அந்த விழாவில் இருக்கார். எப்பயுமே தெரியும்ல, கடைசியாக யார் பேசுகிறாங்களோ அவங்கள ஒரு சீஃப் கெஸ்ட்டாக அந்த மாதிரி பேச வைப்பாங்க.
ம். ம்.
நாகார்ஜுனா இருக்கிற ஒரு விழாவில் நம்மைய சீஃப் கெஸ்ட்டாக கடைசியில் பேச வச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் நீங்கள் அப்புறமா பேசுங்க சார், அதுக்கு முன்னே நான் ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன்னு போகிறதுங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம்.
ஆமா. அதுவும் ஸ்டேஜ்லயே சொல்லிட்டாரு.
ஆமாம். ஸோ அப்போ அதையே வந்து நீங்கள் ஒரு நெகட்டிவாக மாற்றுறீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு உள்நோக்கம் கொண்ட ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
பட் இதை வந்து மக்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அதுதான் நான் சொல்ல வர்றது.
அண்ட் கலெக்ஷன் வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதை தாண்டி சிரஞ்சீவி சார் வந்து உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்கு, தனுஷ் தவிர யாராலையும் நடிச்சிருக்க முடியாது, ஏன் என்னாலே கூட நடிச்சிருக்க முடியாதுன்னு சொன்னாரு. அது ஒரு பிக்கஸ்ட் காம்ப்ளிமெண்ட்டாக இருந்திருக்கும். பட் நம்ம வந்து நிறைய தனுஷ் சார் பார்த்துருக்கோம், அசுரன்ல, வடசென்னையில், ஆடுகளம் அந்த மாதிரி. தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து குபேரா பார்க்கும்போது இதான் அவரோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், நேஷனல் அவார்டு கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அவரோட பர்ஃபார்மன்ஸ்க்கு எந்த அவார்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க இந்த வாட்டி?
இல்லை, இந்த தர பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கூட சொன்னோம், குபேரா படம் ரிலீஸுக்கு முன்பு நாகார்ஜுனா வந்து அந்த படத்தோட சில காட்சிகள்லாம் பார்த்துட்டு அங்கே வந்து சொல்லியிருக்காரு, தனுஷுக்கு வந்து இன்னொரு முறை தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அவர்களுக்கு தனுஷுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து உண்மையிலே குபேரா படத்தில் வந்து பெரிய அளவில் தெரிஞ்சிருக்கு.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி நமக்கு தெரியும் இவர் வந்து ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர், ஏற்கனவே அசுரன் மாதிரி படங்கள்லாம் பட்டையை கிளப்பியிருக்காங்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
ஓ.
பட் அவங்க அதை பார்க்கலன்னு நினைக்கிறேன். இப்போ முக்கியமாக நாகார்ஜுனாவே தனுஷ் இந்த படத்தில் நடித்ததால் குபேரா படத்தை அவர் பார்த்துருக்காரு இல்லையா?
ம். ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது வெறுமனே தனுஷ் படமாக இருந்தால் இவர் தேடி போய் அதை பார்த்துருக்க மாட்டார்.
ம்.
சிரஞ்சீவியும் அப்படித்தான்.
ம்.
இப்போ இங்கே வந்து இவர் அசுரன்லாம் நடிச்சிருந்தாலும் வடசென்னையெல்லாம் நடிச்சிருந்தாலும் அவர்கள் பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அவர்கள் பார்த்த படத்தில் இவர் பண்ண இந்த பெர்ஃபார்மன்ஸே அவருடைய உச்சமாக நினச்சிட்டு கருத்து சொல்கிறாங்க.
ம்.
இன்னொரு விஷயம், இது போன்ற சினிமா விழாக்களில் ஒருத்தரை ப்ரைஸ் பண்ணுவதற்காக இந்த மாதிரி சொல்கிறதுங்கிறது ஒரு இயல்பானது தான்.
ஓகே.
அதுக்கு மேலே அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
தக் லைஃப் வந்து ரிலீஸ் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். தேட்டர்லேருந்து இப்போ எடுக்க போகிற தருவாயில் மணிரத்னம் சார் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த படம் கொடுத்ததுக்கு சாரி, நீங்கள் நாயகன் எதிர்பார்த்துட்டீங்க, ஆனால் நாங்கள் நாயகனோட தொடர்ச்சியாக இருக்கணும்னு இல்லாமல் வேற ஒரு பெஸ்ட்டை கொடுக்கணும்னு நினச்சோம், பட் எங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி தோல்வியை ஒப்புக்கொண்ட மாதிரி மன்னிப்புங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. பட் அவர் சொன்னதில் நான் பாயிண்ட் அவுட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் நாயகன் மாதிரி எதிர்பார்த்தீங்க, நாங்கள் வந்து வேற ஒன்றை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
ஆனால் மக்கள் வந்து நாயகனை எதிர்பார்த்தாங்கிறதே அவருக்கு இப்போ தான் தெரியும்.
ம்.
அதாவது தக்லைஃப் தோல்வி அடைந்த பிறகு தான் தெரியுங்கிற ஒரு டோன் அதுக்குள்ளார இருந்தது.
ம்.
அதுவே எனக்கு ஒரு பெரிய முரண்பாடாகவும் அபத்தமாக தெரிஞ்சது. என்னென்னா, கமல்ஹாசனும் மணிரத்னமும் 35 வருஷம் கழித்து ஒரு படம் பண்ணுறாங்கும் போது அப்போ ஒவ்வொரு ஆடியன்ஸுமே அந்த நாயகனை வந்து ஒப்பிடத்தானே செய்வாங்க. ஒன்று நாயகன் மாதிரி இருக்கணும், அல்லது நாயகனை மிஞ்சுகிற அளவுக்கு இருக்கணும் தர எதிர்பார்த்துருப்பாங்க.
ம். ஆமாம்,
அது தெரியாமையே நீங்கள் படம் எடுத்தீங்க, அதுக்கடுத்து நான் அதை விட ஒரு பெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது உண்மையிலேயே பெஸ்ட்டாக இருந்திருந்தால் இந்த சிக்கல் எதுவுமே வந்திருக்காது. அது பெஸ்ட்டாக இல்லை, அதுவும் ஒரு முக்கியமான காரணம்.
வந்திருக்காது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பே அவங்க புரிஞ்சுக்காம வேறொரு ஏரியாவில் ட்ராவல் பண்ணதும் அது இன்றைக்கி மிகப்பெரிய தோல்வியாக அமைஞ்சிருச்சு.
ம்.
பட் என்னென்னா பொதுவாக மணிரத்னம் போன்றவர்கள் கடந்த காலங்களில் மக்களுடைய கருத்தெல்லாம் அவங்க கன்சிடர் பண்ணதே இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சமூக ஊடகம்னு ஒன்று மக்கள் கையில் இருக்கிறதுனால அவர்களுடைய கருத்து இவர்களை சென்றடைந்து இன்றைக்கி அவர்களிடமே மன்னிப்பு கேட்குற அளவுக்கு வந்திருக்காங்க.
ஆமா.
அது ஒரு சம்பிரதாயமான வார்த்தையாக இருந்தாலும் ஸோ இந்த அளவுக்கு அவங்க வந்து இறங்கி வந்ததே ஒரு மக்களுடைய வெற்றியாக எடுத்துக்கலாம்.
அண்ட் இப்போ போஸ்ட் விக்ரம் கமல் சார் வந்து ஒரு தப்பான அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாரா? இல்ல நம்மளாலையும் கமர்ஷியல் படம் வந்து கண்டினியூஸாக கொடுக்க முடியும், நம்ம வந்து திருப்பி திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இந்தியன் 2வும் சரியா போகல, தக்லைஃபும் சரியா போகல. அதனால கமல் சார் வந்து ஆக்ஷன் ஃபிலிம் ஸ்டாப் பண்ணிட்டு கமர்ஷியல் ஃபிலிம் ஸ்டாப் பண்ணிட்டு அவரோட ஸ்டைலில் மகாநதி மாதிரி இல்லை ஹேராம் மாதிரி அந்த மாதிரி படங்கள் கொடுக்கணும். ஏன்னா இப்போ ஆடியன்ஸ் வந்து பார்க்கறதுக்கும் அந்த படத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் ரெடியாக இருக்கும்னு சொல்றாங்க. இந்த டைம்ல கமல் சார் கமர்ஷியல் படம் பண்றது நிறுத்திடணுமா?
இல்லை, கமல்ஹாசன் அப்படின்னாலே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டியான என்ன மற்ற நடிகர்களால் செய்ய முடியாத கதைகளில் கதாபாத்திரங்களில் நடிக்கிற ஒரு நடிகர், இதுதான் கமலுடைய இமேஜ்.
ம். ம்.
அந்த ரூட்டில் அவர் போனாலும் அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள வந்து ஒரு சின்னதாக ஒரு அர்ஜி வரும். என்னென்னா நாம் வந்து கமர்ஷியலாக ஜெயிக்கணும், முக்கியமாக தன்னோடு பயணிக்கிற ரஜினியை மிஞ்சனுங்கிற ஒரு ஆசை வந்து அப்பப்போ கமலுக்கு வரும்.
ம். ம்.
அப்பப்போ அப்படி ஒரு முயற்சியும் அவர் பண்ணுவார். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாகவே இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
ஆனால் கமலுடைய இந்த முயற்சிக்கு பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி முயற்சி பண்ணுவார், அது ஃப்ளாப் ஆகிடும்.
ம். ம்.
உதாரணத்துக்கு பாருங்கள், சகலகலா வல்லவன்னு ஒரு படம் நடிக்கிறாரு, அது ஒரு மிகப்பெரிய ஹிட்டு.
ம். ம்.
அதே நாளில் பார்த்தீங்கன்னா எங்கேயோ கேட்ட குரல்னு ரஜினி ஒரு படம் பண்ணியிருப்பார், அது பெருசாக போகலை.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் நிறைய கமர்ஷியல் படம்லாம் பண்ணியிருக்காரு. அந்த படங்களெல்லாம் சகலகலா வல்லவன் அளவுக்கு வந்து வெற்றி கிடைக்கல, ஒரு ஆவரேஜ் பிலோ ஆவரேஜ் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் தேவர் மகன் ஒரு படம் கொடுத்தாரு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி.
ம்.
அது மாதிரி கமல் எப்பயாவது இப்படி ஒரு கமர்ஷியல் கொடுத்தா மக்கள் வந்து கண்டிப்பாக அந்த படங்களுக்கு ஒரு பெரு வெற்றி கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் தொடர்ந்து இவர் ரஜினி மாதிரி தொடர்ந்து மசாலா படம் நடித்தார் அப்படின்னா மக்கள் ஏற்க மாட்டாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா உங்களுக்கு தான் அந்த வேலை கொடுத்துருக்கோம்ல, ஏன் இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ எப்படி தான் விக்ரம்னு ஒரு படம் கொடுத்தாரு, அந்த படத்தை வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இவர் உடனே என்ன பண்ணார், ஆஹா அப்போ நம்ம தொடர்ந்து இதே மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு வந்ததனுடைய கோளாறு தான் இதெல்லாம். அநேகமாக அடுத்தடுத்த படங்களில் கமல் தன்னுடைய பேட்டர்னை மாற்றுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்தது ஆக்ஷன் ஸ்டண்ட் கொரியோகிராஃபி அன்பறிவு மாஸ்டர்ஸோட ஒரு படம் ஒன்று சைன் பண்ணியிருக்காரு தான் சொன்னோம். அதுக்கு அடுத்தது ஒரு படம் வந்து எஸ்யூ அருண்குமார் கிட்ட கதை கேட்டிருக்காரு, ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு சொன்னாங்க. So one more action film இருக்குது, அது இல்லாமல் இந்தியன் 3 வேறு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கமர்ஷியல் படம் தாண்டி ஒரு நல்ல படம் எதிர்பார்க்கலாமா கமல் சார்?
அதாவது அன்பறிவு படம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டன் கோரியோகிராஃபருங்கிறதுனாலே அது வந்து ஒரு பயங்கர ஆக்ஷன் படம் இல்லை.
ஆக்ஷன் படம். ஓகே.
நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் எல்லாரும் நினைக்கிறாங்க, இது வேறு மாதிரியான படங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
பட் அது என்ன மாதிரி படமாக வரப்போகுதுன்னு தெரில. பட் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு அதிரடி சண்டை காட்சிகள் நிறைந்த படமாக இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு தான்.
ம்.
அதுக்கடுத்து இந்த எஸ்ஏ அருண்குமார் படத்தில் கமல் பண்ணுறாருங்கிறது ஒரு வதந்தி தான். என்ன காரணம்னா, அப்படி ஒரு தகவல் கேள்விப்பட்டு நானே ராஜ்கமலில் விசாரித்தேன்.
ம்.
அவங்க சொன்னது என்னென்னா, இன்னும் அவர் வந்து கதையே பண்ணலை, ராஜ்கமலில் அவரை கமிட் பண்ணியிருக்கோம், அவர் வந்து சப்ஜெக்ட் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காரு, இன்னும் எங்ககிட்ட அவர் லைனே சொல்லலைங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
அதனால் அது வந்து கமல் நடிக்கிற படத்துக்கான கதையா அல்லது ராஜ்கமல் பேனரில் வேற ஹீரோ நடிக்கிற படமா அப்படிங்கிறது அது தெரியல. பட் என்ன இருந்தாலும் அடுத்தடுத்த லைனப்ங்கிறது வரும். அது அநேகமாக கமர்ஷியல் படமாக இருக்காது அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இப்போது ஜனநாயகனோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அண்ட் அதோட கிளிம்ஸும் நம்ம பார்த்தோம். கிளிம்ஸில் வந்துட்டு ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸில் வந்தார், பயங்கரமாக இருந்தார். எல்லாரும் உடனே சொல்கிறது என்னன்னா, தீரனுக்கு மேலே ஒரு படம் வந்து கொடுப்பாங்க, ஹெச் வினோத் வந்து அந்த மோடுக்கு போயிட்டாரு, ஸோ விஜய் சார் வந்து அந்த மாதிரி ஒரு அவதாரத்தில் பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த படம் வந்து கண்டென்ட் ஓரியன்டாக இருக்குமா, இல்லை நல்ல விஜய்க்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு சென்ட் ஆஃப் மாதிரி ஒரு கமர்ஷியல் படமாக இருக்குமா?
இல்லை, இது ஒரு கமர்ஷியல் படம் தான். அந்த கிளிம்ஸை வச்சே நமக்கு தோணுனது என்ன அப்படின்னா, இது பகவந்த் கேசரியுடைய ரீமேக் தான். ஆனால் முதல்ல அவங்க சொன்னதே வேறு.
ம்.
என்னென்னா, அந்த விஜய் கேரக்டருக்கும் மமிதா பைஜு கேரக்டர், இந்த ரெண்டு பேருக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து பகவந்த் கேசரியுடைய சின்ன ஏரியா வந்து ரிசம்பிள் பண்ணுது.
ம்.
அதுக்காக நாங்கள் அதனுடைய ரைட்ஸை வாங்கணும்னு தான் முதல்ல சொன்னாங்க, அவங்களே சொன்னது தான்.
ம். ம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையனூரில் ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு நண்பர் போய் பார்த்துட்டு சொன்னார், பகவந்த் கேசரியில் பார்த்த அதே செட்டை இங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி காக்கி சட்டையை போட்டுட்டு ஒரு இப்படி ஜம்முன்னு வர்றார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக இது ஒரு மசாலா படம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து சினிமாவையே துறக்கிற அளவுக்கு முடிவெடுத்துட்டாரு. ஆனால் ஒரு கடைசி படம் பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா படம் பண்ணுறாரே, என்ன காரணம்னு யோசிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த கடைசி படமும் ஒரு கமர்ஷியலாக ஒரு ஹிட்டான படத்தை கொடுத்துட்டு போனார் அப்படின்னு பேர் வரணுங்கிறதுனால தான் இந்த கதையை செலக்ட் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி படம் மாதிரி நிச்சயமாக இதுக்கடையில் கட்சியும் ஆரம்பிச்சாச்சு.
ம்.
அப்போ அதில் அரசியல் இல்லைன்னா அதுவே ஏமாற்றம் ஆயிடுங்கிறதுனால இதுக்குள்ளார அரசியலை அள்ளி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் ஒரு 75% ஒரு மசாலா படமாகவும் ஒரு 25% அரசியல் காட்சிகளும் நிறைந்த ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பகவந்த் கேசரின்னு சொன்னீங்க. நிறைய பேர் வந்துட்டு பகவந்த் கேசரி படம் நம்மளுக்கு அது தமிழ் ஆடியன்ஸ் வந்து நிறைய ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் தெலுங்குல வந்துட்டு பாலையா முன்னாடி பண்ணிட்டு இருந்த படங்களோட இப்போ இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணாங்க. இப்போ அந்த படத்தை விஜய் சார் ரீமேக் பண்ணும்போது பிளாட்டை மட்டும் எடுத்து நம்ம ஸ்டைலுக்கு மாற்றாம அதே மாதிரி பண்ணாலும் எப்படி பண்ணாலும் அந்த ரிசம்பிளன்ஸ் இருந்தாலே ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இது எப்படி வினோத் சார் ஹேண்டில் பண்ணியிருப்பார்?
இல்லை, அது தெரியல. வினோத் வந்து ஒரு ரீசனபிளான ஒரு டைரக்டர் தான். அதே நேரம் இந்த பாலையா பண்ண அதே மசாலாத்தனத்தை இங்கே கொண்டு வந்தால் நிச்சயமாக ட்ரால் பண்ணுவாங்க, அதில் மாற்றமே இல்லை.
ம்.
பட் நான் கூட கேள்விப்பட்டேன், அந்த ஓப்பனிங்கில் அந்த ஒரு வில்லனை இது பண்ணுறதுக்கு அவர் லாரியில் வந்து அடித்து தூக்குவாருங்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கான்.
ஆமாம்.
அதை வந்து இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, பைக்கில் வந்து அடிக்கிற மாதிரி மாற்றிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஏற்ற மாதிரி தமிழ் ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே அங்கே அவர் பாலகிருஷ்ணா பண்ணுறதுக்கு இங்கே விஜய் பண்ணுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. இப்போ இங்கே உள்ள மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி தான் இந்த சேஞ்சஸ்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
யா. அண்ட் ஜான்வரி 9 தான் ரிலீஸ், பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் லாஸ்ட் டைம் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்போது பராசக்தியும் அப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமா, இல்லை பராசக்தி தள்ளி போகிறதா சில நியூஸ்லாம் கேட்டாங்க. அப்படி ஒரு கிளாஷ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவங்க ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா பராசக்தியும் பார்த்தீங்கன்னா 2026 பொங்கலுங்கிறத ஏற்கனவே அவங்க அறிவிச்சிட்டாங்க.
ம்.
ரொம்ப வெளிப்படையாக சொல்ல போனால் முதல்ல பராசக்தி தான் அறிவித்தாங்க.
சொன்னாங்க. ஆமாம்.
அதுக்கப்புறமா தான் இவங்க வந்து பொங்கலுக்கு வந்தது. ஏன்னா ஏற்கனவே இவங்க பிளான் பண்ணது அக்டோபர்.
ம்.
இந்த படம் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2025 தான் டேட்டே போட்டிருப்பாங்க.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் இவங்க வந்து 2026க்கு மாற்றினாங்க. அப்போ கூட நான் அந்த கம்பெனி தரப்பில் கேட்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது ஒரு ஃபெஸ்டிவல் மூடு இருக்கிற ஒரு படம், அந்த மாதிரி ஃபெஸ்டிவலில் வர்றது தான் பொருத்தமாக இருக்கும், நாங்கள் அங்கே ஜம்ப் பண்ணிட்டோங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
இப்போ என்னன்னா பராசக்தியுடைய காரங்களுடைய நினப்பு என்னவா இருக்குன்னா, நம்ம தானே ஃபஸ்ட்டு அறிவித்தோம், இப்போ நாம ஏன் வந்து அதை வேறு டேட்டை மாற்றணும்?
ம்.
அதனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க வந்து அந்த டேட்டு தான் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இந்த சமீபத்தில் இந்த இடி ரெய்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததால் ஒருவேளை அந்த பட வேலைகள்லாம் தாமதமாகி ரிலீஸ் டேட் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
பட் ஆனால் அட் ப்ரெசன்ட் இவர்களை பொறுத்த வரைக்கும் பொங்கல் தான், அதில் வந்து அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க.
ஓகே. மற்றபடி இந்த ஜேபியூ இட்லி கடை கிளாஷ்னு சொல்லும்போது இட்லி கடை வந்து தள்ளி போட்டாங்க, அந்த மாதிரி தள்ளி போடுற இது வராது.
இல்லை, நான் பேசிய வகையில் அவங்க வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க. ஏன்னா நாங்கள் தான் முதல்ல அறிவித்தோம், அதனால் நாங்கள் தள்ளி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
ம்.
அதே நேரம் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ 9ஆம் தேதினே அவங்க அறிவிச்சிருக்காங்க. அது என்ன கிழமைன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை ஒரு 2 நாள் கழித்து இந்த படம் அல்லது 2 நாளைக்கு முன்னால் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, இவங்க முடிவு பண்ணிட்டாலும் தியேட்டருக்காரங்களுடைய விருப்பம்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
அவங்க என்ன நினைப்பாங்க, 2 நாள் பெரிய படத்தை நீங்கள் ஒரே நாளில் விட்டால் எங்களுக்கு தான் நஷ்டம், நீங்கள் வெவ்வேறு நாளில் விட்டீங்க அப்படின்னா அது எங்களுக்கு லாபமாக இருக்குன்னு ஒரு கோரிக்கை வைப்பாங்க.
ம். ம். ஓகே.
அதை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான காரணங்களால் அந்த கடைசி நேரத்தில் சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
தக் லைஃப் படத்தப்போ ஒரு பிரச்சனை வந்தது. இந்த மாதிரி கர்நாடகாவில் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கமல் சாரும் கடைசி வரைக்கும் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் பேசினது கரெக்ட் தான் சொல்லிட்டாரு. பட் இந்த ரீசனுக்காக தக் லைஃப் ரிலீஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, அதே ப்ரொடக்ஷனில் வரப்போகிற ஜனநாயகனும் நாங்கள் கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து 6 மாதத்துக்கு ஞாபகம் வச்சிருந்துட்டு அமல் கொண்டு வருவாங்களா இல்லை விட்டுருவாங்களா?
இல்லை, ஜனநாயகனுக்கு எதுவும் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் அது கேவிஎன் ப்ரொடக்ஷன், அது வந்து பெங்களூர் நிறுவனம்.
ம். ம்.
அதனால் நிச்சயமாக கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகும், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் இங்கே இருப்பவர்கள் அந்த படத்தை, இது வந்து ஒரு கர்நாடகாவை சேர்ந்த ஒரு பட நிறுவனம், இவங்க தயாரித்த படம், அதனால் தமிழ்நாட்டை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு வேணால், ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
படத்தை திரையிட விட மாட்டோம்னு வேணால் இங்கே இருக்கிற தமிழ் அமைப்புகள் பிரச்சனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அதில் விஜய் ஹீரோ, இன்றைக்கி அவர் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி திமுகக்கு எதிராக கத்தி வீசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அப்போ விஜய்க்கு வந்து ஒரு டென்ஷனை கொடுப்பதற்காக இங்கே இருக்கிற வேல்முருகன் மாதிரியான தமிழக வாழ்வுரிமை கட்சி அந்த மாதிரியான ஆட்களை தூண்டி விட்டு இப்படி இந்த படத்துக்கு ஒரு சிக்கல் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது.
சிக்கல் ஸ்லாஷ் ப்ரொமோஷன் மாதிரி வந்துடும் கடைசியில்.
ஆமாம், அது அப்படியே நடக்கும். ஏன்னா எப்பயுமே ஒரு படத்துக்கு வந்து இந்த மாதிரியான அரசியல் ரீதியான பிரச்சனைகள் வரும்போது அதுவே ப்ரொமோஷனாக மாறிடு. இன்னும் சொல்ல போனால் விஜய் படங்களே நம்ம பார்த்துருக்கோம். மெர்சல் உட்பட சர்க்கார் உட்பட பல படங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்து அதுவே அந்த படத்துக்கு ஒரு பெரிய பரபரப்பை கொடுத்துரும்.
Promotion.
அந்த மாதிரி ஜனநாயகனுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
Thank you sir.
ரொம்ப நன்றி.